நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தோடு உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. நிறுவனமே உங்களுக்கு இலவச உணவு மற்றும் தங்கும் இடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு தனியார் நிறுவனம் துணிக்கடைக்கு சேல்ஸ் உமன் இந்த பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்க. சேல்ஸ் உமன் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் வேலைக்கு கேட்டிருக்காங்க. வயது பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடித்தவங்க கேட்டிருக்காங்க. முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெடிமேடு சேல்ஸில் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. திருமணமான பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கீழ ராதா வீதி சிதம்பரமில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight seven seven eight four four eight five six four இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பூர்விகா இந்த நிறுவனத்திற்கு எலக்ட்ரீஷியன் பணிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஊழியர்களுக்கு சலுகைகள் மற்றும் குடும்பத்திற்கு காப்பீட்டு திட்டம் இந்த நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. பணியிடங்கள் திருச்சி, வேலூர், திருநெல்வேலி இந்த மூன்று இடத்துல வேலை வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட தலைமை செயலகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஏஜிஆர் பிளாட்டினா ஜெயா டிவி அருகில் சிட்கோ தொழிற்பேட்டை ஈக்காட்டு தாங்கல் சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine six two nine two three two eight five five அல்லது seven seven zero eight zero five five eight five five இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ராமா ஜுவல்லரி ஸ்டோர்ஸ் இந்த நிறுவனம் கடைவீதி நாமக்கல் அமைஞ்சிருக்கு. ஃபெஸ்டிவல் சீசனுக்காக வேலைக்கு எடுக்கிறாங்க. சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. பதினேழாயிரரூபா சம்பளம், இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் கொடுக்குறாங்க. முழு நேர வேலைன்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்கள், அனுபவம் உள்ளவர்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு eight one one zero zero five five six zero three அல்லது nine six two nine six one seven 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 two இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது போத்தீஸ் ஸ்வர்ண மகால் அவங்களோட புதிய கிளை பூனமல்லி சென்னையில் திறக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கிளைக்கு வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் மார்க்கெட்டிங்க்கு கேட்டிருக்காங்க. எம்பிஏல ஐந்துலேருந்து ஆறு வருடம் மார்க்கெட்டிங் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் மற்றும் ஃப்ளோர் மேனேஜர் சேல்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி, ஐந்து வருடம் ஜுவல்லரி இண்டஸ்ட்ரியில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கவுண்டர் இன்சார்ஜ் மற்றும் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் சேல்ஸ்க்காக கேட்டிருக்காங்க.
மூணுலேருந்து ஐந்து வருட அனுபவம், சேல்ஸ் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் சேல்ஸுக்கு இரண்டுலேருந்து மூன்று வருட அனுபவம், ட்ரெயினி சேல்ஸுக்கு அனுபவம் இல்லாதவர்கள் விண்ணப்பிக்கலாம். எக்ஸிக்யூட்டிவ் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் எனி டிகிரி, ரெண்டுலேருந்து மூன்று வருட அனுபவம், டூ வீலர் மற்றும் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் பெண்கள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி, மூன்று வருடம் கஸ்டமர் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கேஷியரில் மூணுலேருந்து ஐந்து வருடம் கேஷ் ஹேண்ட்லிங் மற்றும் பில்லிங்கில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கோல்டு ஸ்மித் மற்றும் அப்ரைசருக்கு மூணுலேருந்து ஐந்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் மற்றும் அட்மினுக்கு எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கணும், இல்லாட்டி மூன்று வருடம் ஹெச்ஆர் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஸ்டோருக்கு எனி டிகிரி, மூன்று வருடம் ஸ்டோர் ஹேண்ட்லிங்கில் அனுபவம் கேட்டிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் நெட்வொர்க்கிங் மற்றும் சிசிடிவிக்கு க கிராஜுவேட் முடித்தவங்க மூன்று வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சிசிடிவி மற்றும் நெட்வொர்க்கிங்கில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு எனி டிகிரி, ரெண்டுலேருந்து மூன்று வருடம் கஸ்டமர் சர்வீஸில் அனுபவம் கேட்டிருக்காங்க. டிரைவருக்கு மூன்று வருட அனுபவம், லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர் மற்றும் செக்யூரிட்டி கார்டுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேனும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் ஹவுஸ் கீப்பிங்க்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கெல்லாம் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் புதுசாக பூனமல்லி சென்னையில் திறக்கப்பட உள்ள கிளைக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னா, நல்ல ஊக்கத்தொகை, போனஸ், உண இலவச உணவு மற்றும் தங்குமிடம், மெடிக்கல் மற்றும் life insurance, E S I, P F, leave benefits, வருஷத்துக்கு சம்பள உயர்வு, இந்த சலுகைகள்லாம் நிறுவனத்துலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திற்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா nine one five zero five nine seven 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 zero இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது கஸ்தூரி பாய் ஒரு அறுபது நாளுக்கு வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் அவங்களோட பதவிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனமே உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் கஸ்தூரிபாய் கம்பெனி என்எம்பி ரெடிமேட்ஸ் சிதம்பரமில் அமைஞ்சிருக்கு. என்னென்ன பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா, மேற்பார்வையாளர், விற்பனையாளர், பில்லிங், பேக்கிங் இந்த பதவிக்கெல்லாம் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். குடோன் ஹெல்ப்பருக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. லோட்மேனுக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா nine seven eight seven six one one seven five five அல்லது double nine four three zero three nine seven five five இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ராஜ்மகால் இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. நாற்பது வயதுக்குள்ள ஆண்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
பல்வேறு பதவிக்கு எடுக்கிறாங்க. சேல்ஸ் ஸ்டாஃப், சூப்பர்வைசர், பில்லிங் மற்றும் delivery staff, customer care executive, helper, office executive, online sales executive, godown staff, tailor இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். சிறந்த சம்பளம், ஊக்கத்தொகை, போனஸ் மற்றும் மாத விடுமுறை வசதி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெளியூர் பணியாளர்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five eight five nine two zero eight zero eight அல்லது seven three nine seven seven one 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 four seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மெஜஸ்டிக் மகாராஜா. இந்த நிறுவனத்திற்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். Supervisor, sales, customer service, billing மற்றும் கேஷியர், மார்க்கெட்டிங், செக்யூரிட்டிகள், அக்கௌண்ட் எக்ஸிக்யூட்டிவ் இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாயிரம் முதல் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight nine four zero one two four five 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 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜேம்சன் கோக்கு warehouse incharge, logistic executive, computer operator, supervisor மற்றும் டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. மதுரை, ராம்நாட், காரைக்குடி இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு seven three zero five zero eight eight six five six இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது செம்மனூர் இன்டர்நேஷ்னல் ஜுவல்லர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்மேன் கோல்டன் டைமண்ட்ஸ்க்கு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் கேர்ளுக்கு இருபதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரரூபா சம்பளம். ஷோரூம் மேனேஜருக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரரூபா சம்பளம். மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மூணு இடத்துல இவங்க நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தேதியில் காலை பத்து முப்பது முதல் ஒரு மணி வரைக்கும் காஞ்சிபுரம் சென்னையில் இவங்க நேர்காணல் நடத்துகிறாங்க. எந்த இடத்துல நடத்துகிறாங்கன்னா M M Legacy, Chennai to Bangalore highway, opposite to Meenakshi Medical College, Enathur, Kanchipuram. இந்த இடத்துல இந்த தேதியில் அவங்க நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இருபத்தி எட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை காலை பத்து முப்பது முதல் ஒரு மணிக்கு இந்த இவங்க திருவள்ளூர் சென்னையில் செனட்டா ஹோட்டல், பூனமல்லி ஹைவே, மணவாளா நகர், திருவள்ளூர் இந்த இடத்துல நேர்காணல் நடத்துகிறாங்க. கடைசியாக இருபத்தொம்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது முதல் ஒரு மணி வரைக்கும் போரூர் சென்னையில் நடத்துகிறாங்க.
எந்த இடத்துல நடக்க நடத்துகிறாங்கன்னா Lemon Tree Hotel, Mount Poonamallee High Road, Manapakkam, Chennai. இந்த இடத்துல நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் nine five six two nine five six two seven five இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில தலை சிறந்த தனியார் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிக்கு அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் மட்டும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.